எங்களோட சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ அடுத்த முறை பார்க்கறதுக்கு.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்கிட்ட வீட்டுக்கு பின்னால் உள்ள பக்கம் நடக்கிற இடங்கள், சைக்கிள் ஓடக்கூடிய இடம் இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் பின்னே போய் பின்னேரம் அதில் எங்களுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது. நார்மலாக இந்த மரங்கள் எல்லாம் விற்கிற கடை. அதில் நாங்களாவே ஆட்கள் இல்லாமலே உள்ளுக்கு எல்லாம் போய் பார்க்கத்தக்கனே இருக்கும். அந்த கடைக்கு போய் எடுத்த வீடியோ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்படி சைக்கிளில் போகணும்னு வலிக்கிறாங்க. இப்படி சைக்கிள் ஓடிக்கணும் உங்களோட ஹைக்கும் பாருங்க இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக இதெல்லாம் வயல்கள் இதெல்லாம் தான் எங்களோட வீட்டுக்கு பாருங்க. இது எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒரு பெரிய இடம் தான். அந்த இடத்துல அந்த வயல் மாதிரி தான். அதில் மரங்களை வளர்த்து போட்டு விற்கிறது பாருங்க. இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா வேரோட பிடுங்கி வச்சிருக்கேன். அஞ்சு பாருங்க, பெரிய மரங்கள் பிடுங்கி வச்சிருக்கேன். இனி எங்கேயும் அந்த ஓடர் வர இடங்களை கொண்டே அப்படியே டெலிவரி பண்ணி அப்படியே நட்டுறதா பாருங்க. இந்த இடமெல்லாம் ஆல்ரெடி பிடுங்கிட்டு நம்ம இந்த பிடுங்கின இடம் பாருங்க எம்டியாக இருக்கும். மழை தண்ணி எல்லாம் நின்று மரங்களை பின்னால் உள்ள மரங்களும் பாருங்க, பெரிய மரங்கள் அப்படியே வளர்க்கணும். இனி அப்படியே வளர்த்து ஆக்கள் போடுற வரைக்கும் அடுத்து அப்படியே மினி டெலிவரி போகும். அப்படியே எங்களோட வீட்டுக்கு இங்கே கொஞ்சம் பின்னுக்கு தள்ளி தான் இருக்கு பாருங்க. இஞ்சால ஏரியா பாருங்க, அப்படியே அதில் வயல் ஏரியா தான். நாங்கள் இருக்கிற ஏரியா ஃபுல்லாக வீடு இல்லை நாங்கள். இது கொஞ்சம் இங்கே பின் பக்கம் நாங்கள் சைக்கிளில் வந்து நாங்கள் பராட்டில் அந்த ஏரியாவில் அப்படி தான் வயல் தான், வயல் ஏரியா தான். ஜெர்மனை பொறுத்தவரையில் கூட வயல் ஏரியா இருக்கும் கூட. எங்களோட வீடுகள் கொஞ்சம் இங்கே அளவு இந்த மெயின் டவுனுக்கெலாம் எங்களோட வீடுகள் கொஞ்சம் வீட்டுக்கு பின்ப ரோட்டால் வந்தோம்னு சொன்னால் இப்படி ஒரு இடத்துக்கு வரலாம். வேறு உங்களுக்கு காட்டி இங்கே வேறு இந்த மரங்கள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக வளர்த்து போட்டு நீ அப்படியே விற்கிறான் எல்லாம் ஃபுல்லாக அப்படியே இருக்கணும். நீ ஆக்கள் கேட்கல அப்படியே ஆர்டர் பண்ணி எடுத்து பிடுங்கி கொடுக்கணும். இந்தியாவில் பாருங்க ஃபுல்லாக இதெல்லாம் சோளம் தான் ஃபுல்லாக. ஜெர்மனியை பொறுத்தவரையில் இந்த இடங்கள்லாம் சோளம் இதில் வளர்க்க கூட. இதெல்லாம் பின்னேறதுல நல்லா நடந்து போய் நல்ல இடங்கள். உங்களை நடந்தும் வரலாம். இந்த இடங்கள் நல்லா இருக்கும். பின்னேறதுல நடந்து போக நல்லா வெதருக்கும் நல்லா இருக்கும். பின்னேறத்துல போய் இதில் உள்ள வீடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடு தனித்தனியாக இருந்தாலும் அந்த சுத்த வர உள்ள காணிகள் எல்லாம் வயல் ஆக்கள் தான் இருக்கும். அந்த ஆக்களில் அப்படியே வயல் ஃபுல்லாக வயல் செய்கிறதா தான் இருக்கும். இப்போ இந்த ஜெனரேஷன்லேயும் அப்படியே செஞ்சு கொண்டே இருப்பினும் பிள்ளைகள் எல்லாம் நல்லா படித்து வந்தால் கூட அந்த ஃபேமிலி அந்த பிஸ்னஸ்ன்னு சொல்கிற மாதிரி அந்த வயல் செய்கிறத விட மாட்டோம். அப்படியே தொடர்ந்து தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டே இருப்பினோம். இப்போ அப்பா அப்பா என்ன அதோட அவையில் ஒரு இன்னொரு பழக்க வழக்கம் இருக்குன்னு சொன்னால் பெரிய வீடுகளாக இருக்கும். அந்த வீடை சுற்றி சுற்றி 2-3 வீடு ஒன்றா இருக்கும்.
ஃபேமிலி சேர்ந்து தான் இருப்பினோம். இப்போ அப்பப்பா, அம்மாப்பா, அப்பா, பிள்ளைகள், பேர பிள்ளைகள் சேர்ந்து தான் கூட இந்த கூட்டு குடும்பமாக தான் இருப்பினோம். அப்படியான வெளில வீடுகளை பார்த்தாலே தெரியும். இப்போ பெரிய வீடாக தான் இருக்கும். ஒரு 12 13 அறை உள்ள வீடுகளாக தான் இருக்கும். பாருங்க இதில் உள்ள ஏரியாவில் பாருங்க, அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வீடு இருக்குது, சுத்த வர வயல்லாம். இது கூட வேய வச்சிருப்பினோம், ஓனராக இருப்பினோம். பாருங்க சுத்த வர
ஆட்கள் இல்லாமல்னு சொன்னால் அதில் வேலை செய்கிற ஆட்கள் இல்லை. அதில் ஒருத்தர் இருக்க மாட்டோம். நாங்களாக பார்த்து போட்டு தேவையாண்டா அதில் வழியில் பெல் அடிச்சோம்னு சொன்னால் வந்து வருவினம். நான் நினைக்கிறேன் இந்த வீடு முன்னுக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதால் வந்து எங்களுக்கு என்னது தரத்தக்கனையாக இருக்கும். இதில் இங்கே அப்படி இந்த ஆட்கள் களவு ஆட்கள்லாம் போகிறது குறைவாக இருக்கும். அதால் தான் அப்படி ஒரு கடையை இப்படி வச்சிருக்கணும். ஃபுல் பெரிய இடம், ஆனால் அதில் ஓப்பனாகவே எல்லாமே இருக்குது. இப்படி நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி.
பாருங்க வீட்டுக்குள்ளே பக்கத்தில் உள்ள இடம் தான். பாருங்க ஒரு பெரிய கடை ஒன்று உண்டா. இது பாருங்க இவ்வளோ மரம் இருக்குன்னு பாருங்க, எல்லா மரமும் இருக்குது ஃபுல்லாக. இது நம்மள சனி ஞாயிறு எந்த நேரத்துலையும் உள்ளுக்கு போகலாம். ஞாயிற்றுக்கிழமையில வாங்கிடலாம் நினைக்கிறேன். நான் உள்ளுக்கு போய் பார்க்கலாம். ஃபுல்லாக உள்ளுக்கு போகவே இல்லை, வாசலோடய வந்துட்டோம். பாருங்க அப்படியே தான் இது பெரிய மரங்கள் எல்லாம் இருக்குது ஃபுல்லாக.
பாருங்க, இப்போ இந்த கடைக்கு உள்ளே வந்துட்டோம். கடைக்குள்ள ஒருத்தரும் வேலை செய்யலை பாருங்க. எல்லாம் ஒரு நம்பிக்கையெல்லாம் நடக்குது. இப்போ நோம்பு நேரத்தில் இருக்க மாட்டோம். இது என்ன எழுதி இருக்குன்னா, இதில் பெல் இருக்குது. பெல் அடிச்சுட்டு கதைச்சினோம்னு சொன்னால் வீட்டுக்குள்ளேருந்து வருவீங்க. பின்ன அங்கெல்லாம் வீடாக இருக்கும். அதுக்குள்ள பாருங்க அப்படி இருக்கும். பெரிய இடம் ஃபுல்லாக. பாருங்க பாருங்க, ஆப்பிள் மரம் எல்லாம் இருக்குது. நாங்கள் ஏற்கனவே ஆப்பிள் வாங்கி வச்சுட்டோம். ஒன்றும் மரம் காய்க்கிற மாதிரி இல்லை. இதில் பாருங்க, சின்ன மரம் எல்லாம் பாருங்க காய்ச்சே இருக்குது ஃபுல்லாக. நான் தம்பி என் கூட்டி கொண்டு வந்தாலும் எனக்கு ஃபுல்லாக உள்ளுக்கு போயிடாமல் இருக்குது. சைக்கிளை பிடிச்சி கொண்டு எடுக்கிற ஒவ்வொரு மரங்களும் எல்லாம் பழங்கள் ஃபுல்லாக. பாருங்க, இப்போ சும்மா நேரத்தில் வந்தாலும் இதில் பிள்ளைகளை விளையாட உள்ளுக்கு விட்டு போட்டு நாங்கள் எங்களுக்கு மரங்களும் வாங்க போகிறோம்னு சொன்னாலும் தேடி வாங்கத்தக்கனையாக இருக்கும். நாங்கள் இதில் இந்த வாழை மரம் மாதிரி ஒன்று இருந்தால் வாங்கணும்னு தான் பார்த்து நாங்கள் அதுக்கு தான் உள்ளுக்கு வந்து நாங்கள் உள்ளுக்கு வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஒன்றும் கண் காணையில். இப்போ இதில் வாழை மரம் ஒன்று பார்க்க போனோமா, அதான் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த விலையும் குறைச்சிருக்கேன்னு சொன்னவன் அதான் அதை போய் பார்க்க மாதிரி இருக்காண்டு. வேறு டைப்பான வாழை மரமாக தான் இருக்குது.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இதை மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.